கர்த்தாவே, நானோ சிறுமையும் எளிமையும் ஆனவன். தேவனே, என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். கர்த்தாவே, தாமதியாதேயும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 14ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவ்விடம் விட்டு போவோம் வாருங்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நான் பிதாவினிடத்தில் அன்பாயிருக்கிறேன் என்பதே. ஆண்டவர் இயேசு தான் இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கே என்றார். தான் அடையப் போகிற சிலுவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை பற்றி தம்முடைய சீசர்களுக்கு தெரிவித்தார். சீசர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல், நான் போய் உங்களுக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். இங்கே இயேசு குறிப்பிட்டு சொல்லுகிறது என்னவென்றால், தான் தன்னுடைய பிதாவினிடத்தில் அன்பாய் இருக்கிறதினால் நான் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்கிறார். இதன் மூலமாக நான் என் பிதாவின் கட்டளைகளின்படியே அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறேன் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். பிரியமானவர்களே, நாம் பிதாவையும் இயேசுவையும் நேசிக்கிறவர்களாக இருந்தால் நம்முடைய கிரியைகளின் மூலமாக, வார்த்தைகளின் மூலமாக மற்றவர்கள் நம்மிடத்தில் அதை காண வேண்டும். நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று வாயினால் சொல்வது மட்டும் போதாது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில், நம்முடைய செய்கைகளில், நம்முடைய எல்லா நடவடிக்கைகளிலும் நாம் கர்த்தர் மேல் அன்பாயிருக்கிறேன் என்பதை இந்த உலகம் அறியும்படி வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் வாழ்ந்து காட்டுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாக உமக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.